பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 23, இறை வார்த்தை 43. அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இந்த நாளிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். நாம் அனைவரும் இந்த புனிதமான வாரத்திற்குள் கடந்து வந்திருக்கின்றோம். எனவே இந்த நாளை மிகவும் பரிசுத்தமாய் அனுசரிக்க ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். அவரை தேடி வந்து அவரை நோக்கி நாம் அதிகமாக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்காக ஒரு இடத்தை தயார் செய்து வைத்திருப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது அவர் பேசிய அந்த இரண்டாவது வார்த்தை, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரோடு வலது புறத்தில் தொங்கிக் கொண்டு இருந்த கள்வரை நோக்கி சொல்கின்றார். எதற்காக அந்த கள்ளனை நோக்கி அவர் சொல்ல வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, அந்த கள்வன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 42வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்று அவன் பேசுகின்றான். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அந்த சகோதரன், அந்த கள்வன் ஞானஸ்தானம் பெறவில்லை, திருமுழுக்கு பெறவில்லை, அவர் திடப்படுத்தப்படவில்லை. அன்பார்ந்தவர்களே, அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருவருட் சாதனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருமணத்திற்குள் அவர் கடந்து செல்லவில்லை. கடைசி நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நிலைமையை பார்த்து இந்த உலகத்தில் உள்ள மக்களுடைய பாவங்களை சுமக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட அவர் அவரிடம் ஒரு சிறிய விண்ணப்பத்தை ஏறெடுக்கின்றார். நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும் பொழுது இயேசுவே என்னையும் நினைவில் கொள்ளும் என்றும் உடனடியாக அவருடைய ஜெபம் கேட்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் அவரை பாதாளத்தில் இருந்து தூக்கி அப்படியே விண்ணகத்திற்குள் கடந்து செல்ல அவரை அழைத்து செல்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் பார்க்கின்றோம் இந்த பழு தூக்கக்கூடிய இயந்திரங்களை கடற்கரையில் பார்க்கலாம், துறைமுகங்களில் பார்க்கலாம். கப்பலுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து அந்த பொருள்களையும் கண்டெய்னர்களையும் பெரிய இயந்திரத்தின் வழியாக அப்படியே தூக்கி கடற்கரையில் வைப்பார்கள். அதே போல் பெரிய பெரிய பொருள்களை தூக்க வேண்டுமே என்றால் பெரிய கிரைன் இருக்கின்றது, அதை கொண்டு வந்து அதை அப்படியே தூக்கி வைப்பார்கள். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கல்வனை, பாதாளத்திற்கு போகக்கூடிய இந்த கல்லனை அப்படியே தூக்கி மோட்சத்திற்குள் அழைத்து சென்றார். அவருக்குள் இருந்த நம்பிக்கையின் வழியாக அவருக்காக இரக்கத்தின் வாசலை திறந்து வைத்து அவரை அவரோடு அழைத்து சென்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த சிறிய ஜெபம் வல்லமை உள்ளதாக இருந்தது. இதே போல்தான் ஒரு முறை பார்த்தமேயு என்று சொல்லக்கூடிய குருடன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் கடந்து செல்கிறார் என்பதை பற்றி கேள்விப்பட்ட உடனே, ஆண்டவரே, இந்த என் மீது இறங்கும், தாவீது மகனே என் மீது இறங்கும் என்று சொல்லி நான் பார்வை பெற வேண்டும் என்று கேட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் மீது மனம் இறங்கி அவருக்கு பார்வையை கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்கள் பாலைவனத்தில் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்களாய் இருந்த பொழுது ஆண்டவர் கொடிய பாம்புகளை வரவழைத்து அவர்களை கடிக்க செய்து அவருடைய பாவத்தின் நிமித்தம் மரித்து போனார்கள். அந்த நேரத்திலே மோய்சன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், எசாயா 45வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையிலே, இந்த ஒரு வெண்கல சர்ப்பத்தை நீர் செய்யும், ஒரு வெண்கல பாம்பை செய்யும், அதை பார்ப்பவர்கள் எல்லோருமே இந்த நேரத்திலே தப்பி பிழைப்பார்கள் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இந்த கள்வனானவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை நோக்கி பார்த்தார். அந்த நேரத்திலே அவர் தப்பி பிழைத்தார். இதோ என்னோடு ராஜ்யத்திற்குள் கடந்து வாரும், அரசுரிமை பெற்று வாரும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கால தாமதம் செய்யாதபடி அவரை அழைத்து சென்றார். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சக்கேயுவினுடைய வீட்டிற்குள் வந்த உடனே சக்கேயு மனம் மாறினார். உடனடியாக ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டில் மீட்பு வந்தது என்று சொன்னார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமாக இருக்கின்றார். யார் யாரெல்லாம் இந்த நாளில் அவரை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுப்பேன் என்றும் சக்கரியா 9வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நம்முடைய பாடுகளை சகித்து கொண்டு ஆண்டவரை தேடி வந்து நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரோடு ஆட்சியுரிமை பெறுவோம், ஆண்டவரோடு ஆளுகை செய்வோம் என்பதை நாம் அறிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எசாயா 53வது அதிகாரம் முழுவதிலுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. 53:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் அக்கிரமக்காரர்களில் ஒருவராக கருதப்பட்டார், பாவிகளின் ஒருவராக அவர் கருதப்பட்டார். எனவேதான் அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக தன்னையே ஒப்பு கொடுத்து மகா அன்பு உள்ளவராக நம்மை தேடி வந்து அந்த பொக்கிஷம் நிரம்பி இருக்கக்கூடிய விண்ணக வாழ்க்கைக்கு அவரை நம்மளை அழைத்து செல்கின்றார். அதே பாக்கியத்தை உங்களுக்கு தருவார் அல்லவா? யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 37வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என்னிடம் வருபவர்களை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொல்லுகின்றார். யோவான் 5:24 வாசித்து பாருங்கள். நான் தீர்ப்பளிக்க மாட்டேன், நீ உங்களுடைய மரணத்தை நீக்கி நான் உங்களுக்கு உயிரை கொடுப்பேன், ஆற்றலை கொடுப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பரிசுத்தமாய் இருக்கக்கூடிய இடத்திலே அந்த கோயிலிலே குருக்கள் மட்டுமே கடந்து செல்வார்கள். மக்கள் எல்லோருமே வெளி கேட்டிற்கு முன்பாக நின்று ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவம் செய்த அந்த கள்வரை அவர் பரிசுத்த தலத்திற்குள் விண்ணக வாழ்க்கைக்குள் அழைத்து சென்றார். எனவே நாம் இந்த நேரத்தில் நம்மை பரிசுத்தப்படுத்த நற்கருணை நாதரை நோக்கி ஜெபித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் அந்த பரிசுத்த வாழ்க்கைக்குள் அழைத்து செல்வார். இரண்டாவது ஜெருசலேமாய் இருக்கக்கூடிய புதிய ஜெருசலேம் வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று மூன்றே இடங்களில்தான் ஆண்டவர் பேரின்ப வீட்டை பற்றி சொல்லுகின்றார். முதலில் நாம் வாசிக்க கேட்டோம், லூக்கா நற்செய்தி 23:43 கள்வனை நோக்கி சொல்லுகின்றார். இரண்டாவது அவர் 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 2-4 வரை உள்ள இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பரிசுத்தமாய் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் வானம் வரை என்று அவர் அழகாக பேரின்ப வீட்டை பற்றி சொல்லுகின்றார். பவுலடியார் சொல்லும் பொழுது மூன்றாவதாக திருவழிப்பாட்டிலே புனித யோவான் வழியாக சொல்லுகின்றார். 2:7 அழகாக அந்த பேரின்ப வீடு எவ்வாறு இருக்கும் என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். எனவே இந்த நாளிலே ஜெபிப்பவர்களாக மாறுவோம். கள்வனுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்க மாட்டாராம்? பல நாட்கள் வருடங்கள் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கலாம். ஏன் தெரியுமா? இன்னும் நீங்கள் அந்த கள்வனை போல மனம் மாறாமல் இருக்கிறீர்கள். மனம் மாறினாலும் நீங்கள் உங்களுடைய சொந்த செயல்களை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவரை பின்பற்றுவது இல்லை. மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களே. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை தொடுவார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை உயர்த்துவார். எனவே இந்த நேரத்திலே அந்த கள்வன் ஜெபித்ததை போல உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து மன்னிப்பை கேட்டு ஜெபித்து ஆண்டவர் அழைத்து செல்லக்கூடிய அந்த விண்ணக பாக்கியத்திற்குள் நுழைவோம். நாம் ஒருமனப்படுவோம், கண்களை மூடுவோம், கல்வாரிய சிலுவையை கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் அந்த கல்வாரிய சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது நீர் சொன்ன அந்த இரண்டாவது வார்த்தையை தியானித்திருக்கிறோம் அப்பா. அந்த கல்வரை நோக்கி சொன்னீரே, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்று. ஆம் தகப்பனே, அந்த விண்ணக வீட்டிலே பேரின்ப வீட்டிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உம்மோடு கூட இருக்கவும் உமது சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் எங்களை பலப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக பரிந்து பேசவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்களுக்காக நீர் விண்ணகத்தில் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இடத்திலே கடந்து செல்லக்கூடிய மன பாக்கியத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை தவிர எங்களை யாரும் விண்ணக வாழ்க்கைக்குள் அழைத்து செல்ல முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உமது வார்த்தையின்படி எங்களை அழைத்து செல்லும் அப்பா. எங்களுக்கு நீர் மட்டும் போதும் ஆண்டவரே. நீர் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், எங்களை தாங்கிக் கொள்ளும் தகப்பனே. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.